முன்னொரு காலத்தில் ஒரு நாட்டை அரசன் ஒருவன் ஆண்டு வந்தான் ஒரு சமயம் காட்டு வழியாக சென்றான் அவன் அங்கே புலியிடம் சிக்கிக் கொண்டிருந்த துறவி ஒருவரை காப்பாற்றினான் மகிழ்ந்த துறவி பறவைகள் விலங்குகள் என்ன பேசினாலும் இன்று முதல் உனக்கு கேட்கும் இப்படிப்பட்ட ஆற்றல் உனக்கு கிடைத்திருக்கிறது என்று உண்மையை யாரிடமும் சொல்லக்கூடாது அப்படி சொன்னால் தலை வெடித்து நீ இறந்து விடுவாய் போய் வா என்றார் துறவியை வணங்கிவிட்டு அரண்மனைக்கு புறப்பட்டான் அவன் வழியில் இருந்த விலங்குகள் பறவைகள் பேசிக்கொள்வது அவனுக்கு தெளிவாக கேட்டது தற்செயலாக கிடைத்த விந்தையான ஆற்றலை நீ மகிழ்ந்தான் அரசன் இரவு நேரம் அவனும் ராணியும் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள் அப்பொழுது சிறிதளவு தேனும் ஒரு உருண்டை சோறும் தவறி தரையில் விழுந்தன அங்கிருந்த எறும்பு ஒன்று ஓடி வாருங்கள் கூட்டமாக ஓடி வாருங்கள் நமக்கு இனி உணவு பஞ்சமே இல்லை அரண்மனை மது குடம் உடைந்து தேன் வெள்ளமாக பாய்கிறது பெருஞ்சோற்று மலையே நமக்காக கிடைக்கிறது என்று உரத்த குரலில் தன் கூட்டத்தை அழைத்தது இதை கேட்ட அரசன் இரண்டு சொட்டு தேன் தேன் வெள்ளம் உருண்டை சோறு பெருஞ்சோற்று மலையா இந்த எறும்பிற்கு அறிவே இல்லையா இப்படியா வருணிப்பது என்று நினைத்தான் அவனால் சிரிப்பை அடக்க முடியவில்லை தன்னை மறந்து கலகலவென்று சிரித்தான் அரசன் அருகிலிருந்த ராணி ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேட்டாள் ஒன்றுமில்லை என்று மழுப்பினான் அரசன் சாப்பிட்டு முடித்த அரசன் பட்டு மெத்தையில் படுத்தான் அரசி வெற்றிலை பாக்கு மடித்து தந்து கொண்டிருந்தாள் அறையில் இனிய மனம் பரவியது அங்கிருந்த ஆண் ஈ ஒன்று பெண் ஈயை அழைத்து எவ்வளவு இனிய சூழல் வா நாம் இருவரும் அரசனின் முதுகில் இருந்து ஓடியாடி விளையாடுவோம் மகிழ்ச்சியாயிருப்போம் இதை போன்ற ஒரு நல்ல வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும் என்றது என் முதுகு இந்த ஈக்களுக்கு மெத்தையா என்று அரசன் நினைத்தான் அவனால் சிரிப்பை அடக்க முடியவில்லை மீண்டும் கலகலவென்று சிரித்தான் ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேட்டாள் அரசி ஒன்றுமில்லை என்று வழக்கம்போல் மழுப்பினான் அரசன் உண்மையே சொல்லுங்கள் என்னிடம் எதையோ மறைக்கிறீர்கள் நீங்கள் சொல்லாவிட்டால் நான் இனிமேல் உங்களுடன் பேச மாட்டேன் என் மீது உயிரையே வைத்திருப்பதாக நீங்கள் சொன்னதெல்லாம் நடிப்பு என்று கோபத்துடன் சொன்னான் அவள் என் உயிருக்கு மேலாக நான் உன்னிடம் அன்பு வைத்திருக்கிறேன் நான் சிரித்ததற்கான காரணம் மட்டும் கேட்காதே என்றான் அவன் நீங்கள் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று வற்புறுத்தினாள் அவள் உண்மையை சொன்னால் என் உயிர் போய்விடும் என்றான் அவன் அதெல்லாம் எனக்கு தெரியாது நீங்கள் சிரித்ததற்கான காரணம் எனக்கு தெரிய வேண்டும் என்று அடம்பிடித்தாள் அவள் என்ன செய்தாலும் தன் மனைவியை சமாதானப்படுத்த முடியாது என்று உணர்ந்தான் அரசன் என் உயிரை விட உனக்கு நான் சிரித்ததற்கான காரணம் தெரிய வேண்டும் நாளை மாலையில் உனக்கு அந்த உண்மையை சொல்கிறேன் அப்படியே என் இன ஊர்வலத்துக்கும் ஏற்பாடு ஏற்பாடு செய்துவை வழக்கம்போல் அரண்மனைத் தோட்டத்தில் வந்தான் அரசன் மாலையில் இறக்கப் போகிறோம் என்ற எண்ணத்தில் சோகமாக இருந்தான் அரண்மனை முழுவதும் அரசன் இறக்கப் போகும் செய்தி இருந்தது உலாவிக் கொண்டிருந்த அவன் பின்னால் வளர்ப்பு நாய் சோகமாக வந்து கொண்டிருந்தது சிறிது தூரத்தில் அரண்மனை சேவல் பெட்டை கோழிகள் சூழ ஆரவாரமாக உலாவிக் கொண்டிருந்தது இதை பார்த்த நாயால் கோபத்தை அடக்க முடியவில்லை ஏய் சேவலே உனக்கு சிறிது கூட நன்றி இல்லையா நமக்கு இவ்வளவு காலம் உணவு அளித்து காப்பாற்றியவர் இந்த அரசர் இன்று மாலை அவர் இறக்கப் போகிறார் எல்லோரும் சோகமாக இருக்கின்றனர் இந்த சூழலில் நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாயே இது நியாயமா என்று கேட்டது அதற்கு சேவல் நம் அரசர் பெரிய முட்டாள் அவருக்கு இருப்பது ஒரே ஒரு மனைவி அவளுக்காக உயிரை விட துணிந்துள்ளார் எனக்கு எத்தனை மனைவிகள் இருக்கிறார்கள் நீயே பார் என் பேச்சை கேட்டுத்தான் அவர்கள் நடக்க வேண்டும் இல்லாவிட்டால் அவர்களுக்கு தண்டனை தருவேன் மனைவிக்காக இந்த அருமையான உயிரை நான் இழக்க மாட்டேன் என்று பதில் சொன்னது இந்த சிக்கலில் அரசர் உயிர் பிழைக்க வழி இருக்கிறதா என்று கேட்டது நாய் அரசர் மட்டும் அரசியிடம் உன்னை சவுக்கால் நூறு அடி அடிப்பேன் அதன் பிறகுதான் உண்மையை சொல்வேன் என்று சொல்லட்டும் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்றது சேவல் நாயும் சேவலும் பேசிக்கொண்டிருந்ததை ஒன்றுவிடாமல் கேட்டான் அரசன் அரண்மனை திரும்பினான் அவன் மாலை நேரம் வந்தது அவன் அருகே வந்த அரசி இப்பொழுது உண்மையை சொல்கிறீர்களா என்று கேட்டாள் நீ முதலில் சவுக்கால் நூறு அடி பெற வேண்டும் அதன் பிறகு நான் உண்மையை சொல்லிவிட்டு இறந்து விடுவேன் என்றான் அரசன் நான் நூறு சவுக்கு அடி பெற்றுக்கொள்கிறேன் எப்படியும் உண்மை தெரிந்தாக வேண்டும் என்றாள் அவள் அறைக்குள் அவளை அழைத்துச் சென்றான் அரசன் கையில் சவுக்கை எடுத்த அவன் அவளை ஓங்கி அடித்தான் பத்து அடியை அவளால் தாங்க முடியவில்லை மென்மையான அவளுடைய உடலிலிருந்து குருதி கசியத் தொடங்கியது ஐயோ போதும் அடிப்பதை நிறுத்துங்கள் உங்கள் உண்மையும் வேண்டாம் சவுக்கடியும் வேண்டாம் என்று அலறினாள் அவன் சவுக்கால் அடிப்பதை நிறுத்தினான் அவன் அதன் பின் இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர் இந்த கதையை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் நன்றி இந்த கதையின் மூலம் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கமண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே பெஸ்ட் கமன் அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுவேன் நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி